இன்னும் சொல்ல போனா அந்த ஆகமத்துல எத்தனையோ கோயில்ல ஆகமத்தை மாத்தி வச்சுட்டாங்க. மீனாட்சி அம்மன் கோயில்ல 10 வருடங்களுக்கு முன்னாடி மீனாட்சி அம்மன் கருவறைய, அந்த கருவறையை மட்டுமே தனியாக சுற்றி வரலாம். இன்றைக்கு அப்படி சுற்றி வர முடியாது, அடுத்த பிரகாரத்துல தான் சுத்தி வர முடியும். நான் சொன்ன அந்த உற்சவரை பயன்படுத்தி மூலவருக்கு பயன்படுத்த பதிலாக பயன்படுத்துறாங்க. புன்னைநல்லூர்ல பாத்தீங்கன்னா அந்த புற்று கோயில் உள்ள புற்று கோயிலாகவே இருக்கிறது. வெளியே ஒரு உற்சவரை வச்சுட்டு அதுக்கு அர்ச்சனை செய்து கொண்டிருக்கிறார்கள். 12 மணிக்கு 9 மணி 10 மணிக்கு நடைய சாத்தணுங்கிறது விதி. ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு 12 மணிக்கு இரவு திறந்து வைத்து பூசைகள் செய்கிறார்கள். இரும்பை உள்ளே கருவறைக்குள்ள கொண்டு போகக்கூடாது. செம்பு அல்லது வெண்கலம் அல்லது பித்தளை அல்லது ஐம்பொன் அல்லது வெள்ளி இதைத்தான் கொண்டு போகணும். எப்படி அந்த கார் சாவி, பைக் சாவி எல்லாம் எங்க அந்த கருவறைக்குள்ள கொண்டு போறீங்களே, எந்த ஆகம விதி உங்களுக்கு அனுமதிக்கிறது? ஆக ஆகமம் என்ற பெயரால் ஆகமத்தை புறக்கணிப்பவர்கள் தான் இன்றைக்கு இருக்கிறார்கள். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.